பசங்க ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து அவங்களுடைய பென்சிலை இங்கே வைங்க.
மற்ற பென்சில் எல்லாம் கௌசல்யா பென்சில் அளவுக்கு தான் இருக்குது. அப்படின்னா என்னோட பென்சில் மட்டும்தான் பெருசாக இருக்குது. நான் இதை சின்னது பண்ணி ஆகணும், இல்லைனா மாட்டிக்குவேன்.
பசங்க எல்லாரும் இங்கே வந்துட்டீங்க. பாண்டி மட்டும் இன்னும் வரலையே. அவனுடைய பென்சிலும் இங்கே வரல.
ஹெட் மாஸ்டர், நான் இங்கே இருக்கேன். இந்தாங்க என்னோட பென்சில்.
தம்பி, பாண்டியோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணு. நாட்டாமையும் பாண்டியோட அம்மாவையும் நான் இங்கே வர சொன்னேன்னு சொல்லு. உடனே வர சொல்லு.
சரிங்க சார்.
பென்சிலோட வேலை முடிஞ்சிருச்சு பசங்களா. இதில் அந்த மாதிரி எந்த மேஜிக்கும் இல்லை. ஆனால் தப்பு செஞ்சவங்கள பிடிக்கிற மேஜிக் இது மறுபடியும் செஞ்சு காட்டிருச்சு. பாண்டி தான் அந்த தப்பை செஞ்சவன். இவன் தான் அந்த பப்ளியோட சேர்ந்து மீராவோட பெஞ்சு கடியில் அந்த பேப்பரை போட்டவன். இது எல்லாமே சாதாரணமான பென்சில் தான். இது வளராது. பாண்டியோட மனசில் திருடன் இருந்திருக்கான். அதனால தான் அவன் இதை நம்பிட்டான். அவனுடைய பென்சில் மற்ற பசங்களை விட பெருசாயிரும்னு. அதனால தான் அவன் அவனுடைய பென்சிலை சீவி ஒரு இன்ச்சு சின்னதாக்கிட்டான். இதுதானே நடந்தது பாண்டி. பசங்களா, இன்னைக்கு இந்த விஷயம் மறுபடியும் நிரூபணமாயிருச்சு. நாங்கள் டீச்சர்ஸ் அடிக்கடி சொல்லிட்டு இருப்போம்ல, தப்பான வேலைக்கு தப்பான விளைவு தான் கிடைக்கும். அப்புறம் உண்மை என்னைக்குமே அழியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளியே வந்து தான் ஆகும். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க பசங்களா. இப்போ நீங்கள் எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க. அப்புறம் நாளைக்கு பரீட்சைக்கு நல்லா படிங்க. அப்போ தான் யாருக்கும் காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஹெட்மாஸ்டர், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீராவை பாண்டிக்கிட்ட இருந்து காப்பாத்திருக்கீங்க. தப்பு செஞ்சவங்கள நீங்க பிடிக்கலன்னா அப்புறம் பாண்டிய மீராவை இன்னும் தொல்லை பண்ணிருப்பான்.
நான் என்னப்பா பண்ணேன்? எல்லாமே உன் meera தான் பண்ணியிருக்கா. இது அவளுடைய ஐடியா தான்.
meera,
இன்னைக்கு காலையில meera என்கிட்ட வந்திருந்தா. அவ என்ன சொன்னான்னா, சொல்லுமா.
ஹெட் மாஸ்டர், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லு meera.
நீங்க கொஞ்சம் உள்ள வாங்கல.
சார், நான் கிளம்புறேன்.
சரி, ஓகே, அப்புறமா பேசலாம்.
Okay sir.
ம், உள்ளவாமா. எனக்கு அவளுடைய இந்த வழி பிடிச்சிருந்தது, அதனால நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். அப்புறம் இப்ப பாரு, தப்பு பண்ணவனே வந்து மாட்டிக்கிட்டான், அதுவும் சாட்சியோட.
சார், இது அக்பர் பீர்பாலோட கதை.
ஆமா மாஸ்டர், நானும் அந்த கதையை படிச்சேன். அதை பார்த்து தான் நான் இப்படி பண்ணேன்.
ஒருவேளை பாண்டி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் மூளையை பயன்படுத்துறதை விட படிப்புல அவன் மூளையை பயன்படுத்தியிருந்தான்னா இந்த கதை அவனுக்கும் தெரிஞ்சிருக்கும்.